ஏன்பா ஆர்டர் எடுக்க யாராவது இருக்கீங்களா ஆ கொடுங்க கொடுங்க ரெண்டு பரோட்டா எடுத்துட்டு வாங்கம்மா

என் கை மாலை படாம தந்துடுற சரிவா நீ சொன்ன மாதிரியே கை பட்டிச்சா இந்த பத்து ரூபாய் என் குடும்பத்தை நோண்டி நோண்டி பேசுறீங்களே உங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இல்லையா சார் சொன்னா பெருமிச்சுவரே நினைப்பீங்க சொல்லுங்க சொன்னா நம்ப மாட்டேங்க சார் சொல்லுங்க எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் ஆகுது சார் இது வரைக்கும் ஒரே ஒரு சண்டை தான் சார் வந்திருக்கு ஒரு தடவை தானா ஆமா சார் அந்த சண்டை என்ன முடியல